அப்போ ஏதாச்சும் ஆயிடுச்சா என்னன்னு?
எது கடிச்ச மாதிரிலாம் தெரியல.
யூரின் கூட போகல பாரு.
தெரியாதுங்கண்ணா. அப்படி இருந்தா அது நல்லா பார்க்கணும். அது முடி இருக்குல்ல நிறைய. நல்லா இருந்தா இப்ப சாயந்தரம் ஒரு ஆறு ஆறு மணி இருக்குமாக்கா. பால் வாங்க நல்லா தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. இல்ல RAMBO எப்பவுமே கத்திட்டே இருப்பான். அப்படி இருந்தா வாயில நுரம் வருங்கண்ணா.
நான் லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா வீடியோ இதே இடத்துல தான் எடுத்தேன், ரேம்போவோட தான் எடுத்தேன். இப்போ நான் ஓகே, RAMBO இறந்து இப்போ ரெண்டு நாள் ஆச்சு.
அந்த இன்ஸ்டாகிராமில் போஸ்ட் போட்டதுக்கப்புறம் நிறைய கேள்வி, என்ன ஆச்சு ஏதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் யாருக்குமே பதில் சொல்ல. ஏன்னா எனக்கு பதில் சொல்கிற ஒரு மனநிலையில் நான் இல்லை. ஆக்சுவலாக என்ன நடந்ததுன்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சாயந்தரம் ஒரு அஞ்சு மணி இருக்கும், நான் வந்து அவனை ஓப்பன் பண்ணி விட்டேன். எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஈவினிங் ஓப்பன் பண்ணி விடுவேன். வெளியில் போய் அவன் அந்த இங்கேருந்து ரோடு வரைக்கும் போய் கொஞ்சம் தூரம் அந்த மார்க் பண்ணிவிட்டு மறுபடியும் இந்த ஏரியாலாம் போய் மார்க் பண்ணுறது அவன் வேலை. அதுக்காக கத்திக்கிட்டே கிடப்பான். அதே மாதிரி தான் நான் அவுத்து விட்டேன். வெளியில் போனான். வெளியில் போயிட்டு அங்கெல்லாம் சுற்றிட்டு இருந்தான் அவன். வெளியில் இப்போ அவன் உடம்பு சரியில்லாமல் போய் ரெடியாகி வந்ததுக்கப்புறம் நான் வெளியில் அவனை தனியாக விடுறதே இல்லை. நானும் போய் நின்றுக்குவேன். அப்புறம் கூப்பிட்டா சொன்னபடி கேட்பான் கரெக்டாக. நான் அங்கே போகாதானே போக மாட்டான். அவன் அந்த ஏரியாக்குள்ளே சுற்றிட்டு மறுபடியும் திரும்ப வந்துடுவான். அந்த மாதிரி தான் அந்த அன்னைக்கு நான் அவுத்து விட்டப்போ அந்த பக்கமெல்லாம் சுற்றினா இந்த பக்கம் வந்தான். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த நாய்களோட மேட்டிங் சீசன் இல்லையா, இவன் அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சிக்கிட்டேன். கரெக்டாக இதுக்குள்ளெல்லாம் இந்த பக்கம் ஒரு வேலி மாதிரி ஒன்று இருக்குது, அந்த ஏரியாவில் தான் சுற்றிட்டு இருந்தான். அந்த ஏரியாக்குள்ளே போயிட்டா திரும்ப இப்படியே இந்த பக்கம் வந்துடுவான். அப்போது பக்கத்தில் அந்த காட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபீமேல் டாக்கு, ரெண்டு மேல் டாக்கு, அவங்கெல்லாம் இவனோட ஃப்ரெண்டுக்கு போல் இருக்குது. இவனை பார்த்த உடனே அதுகெல்லாம் இங்கே வந்துருச்சுங்க. இங்கே வந்ததையுமே இவங்களோட செட்டு சேர்ந்துட்டான் அவன். செட்டு சேர்ந்ததுக்கப்புறம் நான் பயந்துட்டேன். நான் சரி ஓகே அப்படின்ட்டு நான் கூப்பிட்றேன், பயங்கரமாக கூப்பிட்றேன். கூப்பிட்டா அவன் வந்து இப்படி ஒரு ஆள் இப்படி நம்மளை கூப்பிட்றான் அப்படிங்கிற எந்த ஒரு இதுவுமே இல்லை. அவனோட கவனம் பூரா பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணாய் மேலே, அந்த ஃப்ரெண்டுகளோட அது மேலே போயிடுச்சு. நான் என்ன சொல்லியுமே கேட்கல. அவங்களோட போக ஆரம்பிச்சிட்டான். வழக்கமாக இந்த மாதிரி எப்பயாச்சும் ஒரு டைம் நடக்கும், ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்கா ஆறு மாதத்துக்கு ஒருக்கா நடக்கும். நான் அப்போ என்ன பண்ணுவேன்னா துரத்து அவனை போட்டு மராத்தான் ரேஸ் மாதிரி காடு காடாக நான் ஓடு ஓடுன்னு ஓடி நாய்கள்லாம் இருக்குதுன்னா இவனை மட்டும் தனியாக பிரிக்கிற வேலையை அதுக்கு நாய்களை ஒரு பக்கம் துரத்தி விட்டுட்டு இவனுங்களை ஓடிக்கிட்டே இருக்கணும். இப்படி துரத்தி துரத்தி கொண்டு வந்து வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டு அப்போ தான் என்னால் நிம்மதியாக இருக்கும். பட் எனக்கு அந்த அன்னைக்கு என்ன ஆச்சுன்னா, நான் வந்து ஒரு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் ஒரு நாலு நாளாக ஜிம்முக்கு போகிறேன். அந்த அந்த அவன் வெளியில் போன அந்த அன்னைக்கு ஒரு ஒரு நாளைக்கு முன்னாடி தான் நான் வந்து லெக் ஒர்க் அவுட் போட்டேன். என்னால் வந்து கீழேருந்து வீட்டுக்கு படி ஏறி வர முடியாத ஒரு சூழ்நிலை, அந்த அளவுக்கு நல்லா பெயினாக இருந்தது. அப்போ அவனை என்னால் துரத்தி பிடிக்க முடியல. இருந்தாலும் நான் நடந்து அவன் எங்கெங்கே போகிறான்னா நடந்து இந்த நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்டில் பூரா பார்த்தீங்கன்னா வாழைத்தோப்புகள் தான் அதிகம். வெறும் காடு இருக்குது, அது பூரா வாழைத்தோப்பு. வாழைத்தோப்புக்குள்ளே இந்த நாய்கள்லாம் ஈஸியாக போயிடும். நம்ம போயிட்டோம்னா எதுக்கு வந்தால் ஏன் வந்தங்கிற மாதிரி கேள்வி வரும். அதனால் நான் பைக் எடுத்துகிட்டு அதை சுற்றி எங்கே ரோடு வருதோ அது மாதிரி அங்கெல்லாம் தேடி அங்கே போய் பிடிப்பேன். பிடிச்சி நம்ம சொன்னோம்னா கூப்பிட்டோம்னா ம் என்னை கண்டால் அந்த நாய்கள்லாம் ஓடிடும். நான் போய் போய் நின்னதையுமே அந்த நாய்கள்லாம் ஓட ஆரம்பிச்சிரும். இவனும் பார்த்தீங்கன்னா அவங்களோடய ஓட ஆரம்பிச்சிருவான். இன்றைக்கி அஞ்சு மணிக்கு ஆனது நான் நைட்டு ஒன்பது மணி வரைக்கும் தேடி பார்த்துட்டு களைச்சி போய் நான் விட்டுட்டேன்.
மறுபடியும் பார்த்தீங்கன்னா எனக்கு நைட்டு தூக்கமே வரல. ஒரு மூணு மணி போல் எழுந்திரிச்சேன். எனக்கு ஒரு பயம் இருந்தது. என்னென்னா, இவன் இந்த நாய்களோட சேர்ந்து சுற்றுறான், காடு காடாக சுற்றுறான். இந்த பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா மாடு கட்டியிருக்கும், ஆடு கட்டியிருக்கும், ஏதோ ஒன்று பண்ணியிருக்கும். அதில் ஏதாவது ஒரு நாய் போய் யாரையாச்சும் போய் ஏதாச்சும் கடிச்சதுன்னா, ஆட்டை கடிச்சோ மாட்டை கடிச்சதுன்னா, அந்த நாய்களாம் கடிச்சதுன்னா இவனும் போய் எதாவது கடிக்கிறான், இல்லை கடிக்காமல் சும்மா கூட நிற்கிறான். கடிக்க மாட்டான், எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் தெரியும். பட் என்னென்னா அங்கே அவங்க பார்வையில் வந்து இந்த நாய் இங்கே இருந்தது, இதுதான் கடிச்சது அப்படிங்கிற அந்த ஒரு நைட்டு ஃபுல்லாக அந்த உழப்பிலேயே இருந்தேன் நான். அதனால் நைட்டு ஒரு மூணு மணிக்கு எழுந்து சரி எப்படி இருந்தால் ரோடு சைடில் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் இந்த பக்கம்லாம் நைட்டு ஒரு ஒரு அரை மணி நேரம் நான் ரவுண்ட் அடித்தேன். அப்புறம் அதுக்கப்புறம் சரி இந்நேரத்தில் நாம் வண்டி எடுத்து சுற்றிட்டு இருக்கிற யாராச்சும் பார்த்து என்ன ஏதுன்னு கேட்டாங்கன்னா, நான் நாய் தேடி வந்திருக்கேன்னா யார் நம்ப போகிறாங்க, இந்நேரத்தில் நாய் தேடி வருவானா மூன்றரை மணிக்கு. திரும்ப வந்து கேட் ஓப்பன் பண்ணி வச்சுட்டு வந்து படுத்துட்டேன். காலையில் நான் எழுந்து பார்க்குறப்போ ஆறு மணிக்கு அவன் வந்து உள்ள கூண்டுக்கு பக்கத்தில் வெளியில் படுத்திருந்தான். எப்போவுமே வந்து அவன் வரமாட்டான். நானும் சரி எங்கே போய் காலையில் போய் எங்கே தேடி பிடிக்கிறதுன்னு தெரியல, எங்கேயாச்சும் போய் தேடி பிடிச்சி தான் கூட்டிகிட்டு வரணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். பட் அவனாகவே திரும்ப வந்துட்டான். எப்போவுமே அந்த மாதிரி வந்தான்னா நான் திட்டுவேன். சம்டைம் சொன்னபடி கேட்கலையேன்னா எப்பயாச்சும் ஒரு அடி கூட அடிக்கிற மாதிரியாவது பண்ணுவேன், இல்லை சின்ன அடியாவது போடுவேன் நான். அந்த அன்னைக்கு நான் அவனை எதுவுமே சொல்ல, ஒரு வார்த்தை கூட திட்டல. எந்திரிச்சு ரூமுக்கு போடா அப்படின்னு கீழே வெளியில் படுத்திருந்து போய் ரூமுக்கு போனாட்டான். அவனாக போய் ரூமுக்கு போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு படுத்துட்டான். நான் வெளி வேலை இருந்து ஒரு ரெண்டு மணி நேரம் முடிச்சுட்டு வந்தேன். பார்த்தா படுத்துக்கிட்டே தான் இருந்தான். இப்போ ராம்போவோட கூண்டு நான் மேலே இருக்கிற மேலேருந்து பார்த்தா நான் வெளியில் வந்தேனாவே அவன் கூண்டு தெரியும். நான் அவனை வந்து பார்க்குறேன். பார்க்குறப்ப தண்ணி குடிச்சிட்டு படுத்துட்டு இருக்கிறான். நான் நினச்சிக்கிட்டேன் வெடி வரைக்கும் ஃபுல்லாக சுற்றி இருக்கிறான், அதனால் தூங்குறான் அப்படிங்கிற மாதிரி. அவனுக்கு ஃபுட்டும் வந்து அந்த கூண்டுக்குள்ளேயே நாங்கள் வச்சுருக்கேன், தண்ணியும் வச்சுருக்கேன் நான். அப்புறம் இன்னொரு விஷயம், அவன் நடமாட்டம் இருக்குதா இல்லையான்னு எங்களுக்கு எப்படி தெரியும்னா, அவன் கூண்டில் எந்திரிச்சானாவே அந்த கூண்டு கூண்டுக்குள்ளே கல் போட்டிருக்குங்களே, அந்த கல் கொஞ்சம் அன்னிவனாக இருக்கிறனால ஒரு சவுண்டு வரும். அவன் இப்படி திரும்பி படுத்தா கூட ஒரு சவுண்டு வரும், எந்திரிச்சானா ஒரு சவுண்டு வரும். அந்த சவுண்டு எனக்கு கேட்டுக்கிட்டே இருக்கும். நான் வீட்டில் சும்மா தான் இருந்தேன். அப்போ நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். எனக்கு அரை மணி நேரத்துக்கு ஒருக்கா வந்து எட்டி பார்ப்பேன். அவன் பார்த்தீங்கன்னா டயர்டாக தூங்கிட்டே தான் இருக்கிறான். சரி அலைஞ்சதுனால தூங்குறான் அப்படிங்கிற மாதிரி விட்டுட்டேன். எப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஹவருக்குள்ளே வந்து அவ்வளோதான். ஒன் ஹவர் கழித்து கூப்பிடுவான் அவன். ஏன்னா மேலே வந்து படுக்கணும் அப்படிங்கிறதான், வீட்டுக்குள்ளே வந்து படுக்கணும், இல்லைன்னா மேலே இங்கே வந்து படுக்கணும் அப்படிங்கிறதான், என் கூட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எப்படியா இருந்தால் கூப்பிடுவான். அப்போ நானே நினச்சிக்கிட்டேன், நான் வந்து எப்போவுமே கண்டிப்பாக எதுவுமே சொல்லாததுனால அவனுக்கே புரிஞ்சிடுச்சு, அதனால தான் அவன் வந்து எதுவும் கத்தாமல் இருக்கிறான் அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். என் ஒய்ஃபு அதை தான் சொன்னான், பாருங்க அவன் தப்பு பண்ணிட்டான்னு அவனுக்கே தெரியுது, அதனால தான் அவன் வந்து எதுவுமே ஒரு சத்தம் இல்லாமல் இருக்கிறான் அப்படின்ட்டு இருந்தாங்க. அப்புறம் அவன் எந்திரிப்பான், படுப்பான், கொஞ்ச நேரம் இப்படி தூங்குவான், ஒரு மணி நேரம் கழிச்சு மறுபடியும் எந்திரிப்பான், இந்த பக்கம் படுத்து தூங்குவான். கூண்டுக்குள்ளேயே இருந்தால் கூண்டு விட்டு வெளியில் கூட வரல, அவன் கூண்டுக்குள்ளேயே தான் இருந்தான்.
கரெக்டாக வந்து என் ஒய்ஃப் அந்த அன்னைக்கு மார்க்கெட்டுக்கு போயிட்டு ஒரு ஆறே முக்காலுக்கு வர்றாங்க. ஆறே முக்காலுக்கு வந்துட்டு, ஏங்க ஏதாவது கத்துனானா அப்படின்னு கேட்டான். அவன் எதுவுமே சத்தமே போடல, எதுவுமே போடலம்மா, சாப்பாடு சாப்பிடல அப்படின்னு நான். அதுக்கப்புறம் நான் போய் இப்படின்னு பார்க்குற, அவன் RAMBO ரேம்போன்னு கூப்பிட்டேன். எந்திரிச்சு இப்படின்னு பார்த்தான். அதுக்கப்புறம் நான் ஒன்றும் சொல்ல, ஏன்னா இது வழக்கமாக ரெகுலராக நடக்கிறதான். திடீர்னு அவனுக்கு கோபம் வந்துருச்சுன்னா பேச மாட்டான். நான் என்ன நினச்சிக்கிட்டேன்னா, அவன் டயர்ட் ஆகிட்டான், நான் திட்டினது அவனுக்கு பாதிச்சிருச்சு, இப்படி இதெல்லாம் சேர்ந்து அவன் அமைதியாக இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி நினச்சேன். கரெக்டாக ஒரு கால் மணி நேரம் ஏழு மணிக்கு என்னால் அதுக்கு மேலே அவங்களோட பேசாமல் அது இது பண்ணாமல் என்னால் இருக்கவே முடியாது. நான் அவனை நோண்டி நோண்டி ஏதோ ஒன்று விளையாண்டுட்டே இருப்பேன். கீழே ஏழு மணிக்கு போய் நான் அந்த ஏழு மணிக்கு போய் ஏழு மணிக்கு போய் கூண்டை நான் தட்டுறேன். தட்டி RAMBO ரேம்போங்கிற சத்தமே இல்லை. மறுபடியும் நான் அவனை உள்ளே போயிட்டு இப்படின்னு தொடர அசையாமையே இருந்தான். பாடி வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு இதாக தான் இருந்தது. நான் அந்த ஹார்ட் இதெல்லாம் காது வச்செல்லாம் கேட்டேன், இல்லை, என்னால் நம்ப முடியல. நான் அப்புறம் என் ஒய்ஃப் வந்தால் இங்கே பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லோரும் வந்தாங்க, பார்த்தாங்க. இதுக்கு மேலே ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போகலன்னா அப்புறம் அவங்க பக்கத்தில் அவங்க பார்த்துட்டு இல்லை அது வந்து அவன் இல்லை அவன் போயிட்டான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுன்னு சத்தியமாக எனக்கு ஒன்றுமே புரியல. நடந்தது நடந்துருச்சு, அது என்ன காரணம்னு எனக்கு நான் சொல்கிறதையே. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, அவனை அடக்கம் பண்ணணும் அப்படின்ட்டு சரி இங்கெல்லாம் காம்பவுண்டில் குடியிருக்காங்க, நான் அந்த எனக்கு ஒரு காலி இடம் இன்னும் பக்கத்தில் கொஞ்சம் இருக்குது, நான் சரி அங்கே கொண்டு போய் அவனை அடக்கம் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன். இங்கே குழந்தைகள்லாம் இருக்கிறாங்க, இங்கே வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நான் நினச்சேன். பட் இங்கே இருக்கிறவங்க காம்பவுண்டில் இருக்கிறவங்க அவங்களும் பழகியிருக்காங்க, அவங்களோட இது இருக்காங்க. அங்கெல்லாம் எங்கேயும் வேண்டாம், இங்கேயே அவங்க கூண்டுக்கு பக்கத்துலேயே கொஞ்சம் அந்த மண் தரை இருக்குது, இங்கேயே போச்சிடலாம் அப்படின்னாங்க. சரி ரைட்னா அப்போ தேடி பார்த்த ஆளுகோடு இல்லை, நானும் என் ஒய்ஃபுமே சேர்ந்து எல்லாமே எனக்கு சுத்தமாக அப்படியே பிளாங்க் ஆயிடுச்சு. நான் ரெண்டு நாளாக நான் கண் கலங்கவே இல்லை. ஏன்னா எனக்கு அவன் எங்கூட இருக்கிற மாதிரியே தான் இப்போ வரைக்கும் இருக்குது. இப்போ உங்கள்கிட்ட அதை பற்றி சொல்கிறப்ப தான் இதாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. அவன் உயிரோடு இருந்தப்போ நான் பார்த்தேன்னா கூண்டுக்குள்ளே இருப்பான், அவன் கத்துவான், கூப்பிடுவான். இப்போவும் அவனை புதைச்ச இடம் பார்த்தீங்கன்னா மேலேருந்து பார்த்தா தெரிகிற மாதிரி தான் நானும் வச்சுருக்கேன். ஸோ ஓகே, என்ன நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்னா, அவன் கிட்டத்தட்ட அந்த ஒரு பதினெட்டு நாள் அந்த TREATMENT டில் இருந்து இப்போ தான் ஃபுல்லாக ரெக்கவரி ஆகிட்டான். அவன் வந்து நடவடிக்கையில் எந்த உடம்பு சரியில்லாமல் இருந்த நாயின்ல இல்லை. இப்போ வெயிட்டு கூட கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு கிலோ கெயின் ஆகிட்டான், அப்படியே வெயிட் போட்டான்.
என்ன நடந்திருக்கும் அப்படின்னா, இப்போது நாய்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஓடிக்கிட்டே தான் இருக்குது. அது மேட்டிங் டைமில் நாலு நாய்கள் இருக்கிறப்போ எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று கடிச்சிக்கிட்டு சத்தம் போட்டுக்கிட்டு அப்படி அப்படி தான் இருக்கும். விடிய வரைக்கும் ஓடி இருக்குங்க எல்லாம், காடு காடாக அங்கே ஓடுறது இங்கே ஓடுறது அப்படின்ட்டு. மற்ற அந்த நல்லா இருக்கிற நாய்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இவன் வந்து இப்போ தான் வந்து உடம்பு இன்னும் பழைய இது வர்ற சூழ்நிலை, அது அவனுக்கு தெரியல. அதுக்கு தான் நானும் பயந்தேன், என்னால் பிடிக்க முடியல. இப்போ வெடி வரைக்கும் ஓடி பாடி டீஹைட்ரேட் ஆகி அதுக்கப்புறம் இப்போ வந்து எப்படி இறந்தான்னு தெரியல. நான் பாம்பு கீது ஏதாவது கடிச்சிருக்கேன், ஏன்னா வாழைத்தோப்புக்குள்ளே அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு இருக்கா, பாம்பு கீது ஏதாவது கடிச்சிருக்குதான்னு நான் பாடி செக் பண்ணி பார்த்தா அப்படி எனக்கு எதுவுமே தெரியல. ஒரு வேளை ஹார்ட் அட்டாக்காக இருக்குமோ அப்படின்னு கூட நினச்சேன். நான் கேட்ட வரைக்கும் ஹார்ட் அட்டாக்கு நாய்களுக்கு வந்தால் அது கண்ணை மூடி இருக்கும், கண்ணை மூடி இவன் கண்ணை திறந்தவன் மாதிரி தான் இருந்தான். அவன் அந்த ஒரு கால் மணி நேரத்தில் ஒரு தலையை தூக்கி கடைசியாக என்னை பார்த்தது தான். அதுக்கப்புறம் ஒரு சின்ன சத்தம் வரல, ஒரு மோஷன் போகிறதோ இல்லை வாந்தி அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே எந்த சிம்டம்ஸுமே இல்லை. அவனால் அவன் பாடி தாங்கலை, வெடி வரைக்கும் ஓடுனது அந்த விஷயங்கள்லாம் அவனுக்கு தாங்கலைன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். தெரில எனக்கு. சரி ஓகே, நிறைய பேர் வந்து இதை கேட்டீங்க, இதுதான் நடந்தது. எனக்கு இன்னைக்கு வரைக்கும் எனக்கு இன்னும் தெளிவு தெரியல, இதுதான் நடந்திருக்குங்கிற ஒரு யூகம்தான் நான். அவனால் முடியல, அதனால் அப்படி இதாகி இறந்துட்டான். இப்போ அவனுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்த மாதத்தோட ஆறு வயசு கம்ப்ளீட் ஆக போகுது. இது வரைக்கும் எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா, ஆனால் ரேம்போக்கு அப்புறம் தான் புல் அப்படிங்கிற மாதிரி அப்படி தான். இது ஒரு சில பேர்த்துக்கு கஷ்டம் இதாக இருக்கலாம். இப்போது என் பொண்ணுக்கு எடுத்தேன்னா ஃபஸ்ட்டு அவன்தான், அதுக்கப்புறம் தான் என்ன அப்படி பார்ப்பான். ஏன்னா அவளும் அவ்வளோ பாசம் வச்சுருப்பான், நானும் வச்சுருந்தேன். அவன் அவன் உடம்பு சரியில்லாதப்போ அத்தனை பேர் ப்ரே பண்ணியிருக்கீங்க, அத்தனை பேர் எத்தனை மெசேஜ் எத்தனை. இப்போ நான் இந்த போஸ்ட்டு போட்டப்போ அத்தனை மெசேஜ் பண்ணீங்க. என் கையில் எதுவுமே இல்லை, என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் போராடி பார்த்தேன். அப்போ அந்த டைமில் அவன் உடம்பு சரியில்லாதப்போ ஆயிருந்தால் கூட நான் சரி உடம்பு சரியில்லை இதாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சேன். நல்லா தெளிவாகி முன்னாடி விட ரொம்ப பர்ஃபெக்டாக ரொம்ப பாசமாக அவ்வளோ தெளிவாகிட்டான். சரி, இதுவும் கடந்து போகும் அப்படின்னு நான் நினச்சிக்கிறேன். ஆதரவு இருந்த அத்தனை பேர்த்துக்கும் நன்றி. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு, நம்ம கையில் எதுவுமே இல்லை. Thank you.
ஒத்தையில உலகம் மறந்து போச்சு, உன்னை பத்தி உசுறு முழுக்க பேச்சு, நெஞ்சை துளைக்குதே உயிர் வலிக்குதே. நம்மை நாமே நம்பி வாழ்ந்த நட்பு மீண்டும் வருமா? ஒத்தையில உலகம் மறந்து போச்சு, உன்னை பத்தி உசுறு முழுக்க பேச்சு, நெஞ்சை துளைக்குதே உயிர் வலிக்குதே. நம்மை நாமே நம்பி வாழ்ந்த நட்பு மீண்டும் வருமா?